குறிப்பாக இராணுவம் என்பது மக்களை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒன்று, நாட்டை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒன்று. இராணுவம் வெறுமனே சிங்கள மக்களுக்குரியதல்ல. இங்கிருக்கின்ற சிங்கள மக்கள், முஸ்லிம் மக்கள், தமிழ் மக்கள் அனைவருக்கும் உரியவர்களான இராணுவத்தினர். இதுதான் ஒரு நாட்டினுடைய அடிப்படை. ஆனால் மாறாக இந்த இராணுவம் தமிழ் மக்களை கொத்து கொத்தாக கொன்று குவித்திருக்கின்றது. இன்னொரு முக்கியமான விடயம், இங்கிருக்கின்ற இனவாதிகள் விமல் வீரவன்ச போன்ற அற லூசுகள் எல்லாம் எவ்வாறு இந்த விடயங்களை கையாளுகின்றார்கள்? என்ன நடந்தாலும் விடுதலை புலிகள் கொலை செய்திருக்கின்றார்கள், விடுதலை புலிகள் அதை செய்திருக்கின்றார்கள், இது விடுதலை புலிகளாக இருக்கலாம். இங்கு விடுதலை புலிகளையும் இலங்கை இராணுவத்தையும் ஒரே தட்டில் வைத்து பார்க்க முடியாது. இலங்கை இராணுவம் என்பது அனைவருக்குமானது. விடுதலை புலிகள் இலங்கை அரசினால் தடை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். விடுதலை புலிகள் இலங்கை அரசினால் தீவிரவாதிகள் என்று முத்திரை குத்தப்பட்டிருக்கின்றார்கள். இன்று வரை தடையில் தான் இருக்கின்றார்கள். ஆனால் இராணுவம் என்பது அப்படி அல்ல. இராணுவம் என்பது முழு மக்களுக்கானது, மக்களை பாதுகாக்க உருவாக்கப்பட்டது. எனவே இராணுவத்தின் மீது குற்றம் சுமத்தும் போதெல்லாம் விடுதலை புலிகளினுடைய விடயங்களை சுட்டிக்காட்டி அவற்றை நியாயப்படுத்துவது எந்த விதத்தில் நியாயம்? எனவே இராணுவம் என்பது விடுதலை புலிகள் போல் இலங்கை அரசால் தடை செய்யப்பட்ட ஒரு தீவிரவாத இயக்கமா? அல்ல இராணுவம் எதற்காக உருவாக்கப்பட்டது? இராணுவம் என்ன ஆயுத குழுவா? இராணுவத்துக்கு சட்ட வரமுறைகள் இல்லையா? இப்படி பல கேள்விகள் இருக்கின்றது. எனவே முதலில் என்ன விடயத்தை எதனோடு ஒப்பிட்டு பேச வேண்டும்? மக்களினுடைய போராட்டம் எதற்காக? சாதாரண அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டதற்கான நீதியை கேட்கும் பொழுது அதனை கொண்டு வந்து விடுதலை புலிகளுடன் இணைப்பது என்பது அதற்கு நீதி வழங்கக்கூடாது என்கின்ற ஒரு விடயமும், மற்றது போராடும் மக்களை அச்சுறுத்துகின்ற விடயம். இலங்கையில் விடுதலை புலிகளை தடை செய்து வைத்துக் கொண்டு, பயங்கரவாத தடை சட்டத்தையும் வைத்துக் கொண்டு போராடுகின்ற மக்களை நோக்கி விடுதலை புலிகள் விடுதலை புலிகள் என்று கூறுவது அந்த மக்களினுடைய போராட்டத்தை நசுக்குகின்ற ஒரு செயல் என்பதை காலத்தின் கட்டாயம். இதனை உள்நாட்டு அரசாங்கங்கள் தொடர்ச்சியாக அலட்சியம் செய்து வருவதால் தான் கடந்த வாரம் செம்மணியிலே ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை ஆணைக்குழுவின் ஆணையாளரின் வருகையொட்டி ஒரு மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டம் அங்கு இடம்பெற்றது. அந்த போராட்டத்திற்குள் பொறுப்பு கூறுவதிலிருந்து தட்டி கழித்துக் கொண்டிருக்கின்ற என்பிபியினர் அல்லது இது தொடர்பாக எந்த ஒரு காத்திரமான பதிலையும் கூறாமல் இருக்கின்ற என்பிபியினர் கலந்து கொண்டார்கள். இந்த வேலை வந்து மிகவும் அசிங்கமானது. ஏனென்றால் ஒரு அரசை சேர்ந்தவர்கள் அவர்களுக்கு தெரிய வேண்டும், நியாயத்தை வழங்குகின்ற இடத்தில் இருக்கின்றார்கள். மக்கள் போராடுவதே அரசுக்கு எதிராக, அரசிடம் நியாயம் கேட்டு. எனவே அந்த நியாயங்களை வழங்குவதற்கான பொறிமுறை அவர்களது கையில் இருக்கின்றது. அந்த பொறிமுறையின் ஊடாக அவர்கள் நியாயத்தை வழங்க தயாராக இருக்கின்றார்களா என்பதுதான் இங்கு இருக்கின்ற கேள்வி. அடுத்தது, என்பிபி என்கின்ற அரசு காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பாக என்ன நிலைப்பாட்டில் இருக்கின்றது என்பதை நாங்கள் முதலில் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செல்லும்போது இவ்வாறு தெரிவிக்கின்றார்.
කාගෙවත් පලිගන්න නෙවෙයි.
அது எவரிடமிருந்தும் பழிவாங்க
කාගවත් හිරේට යවන්න.
නෙවෙයි.
எவரிடம் ஒரு சிறைக்கு அனுப்புறதுக்கு இல்லை.
අපිට සාමදානය සඳහා අවශ්‍යයි.
எங்களுக்கு அமைதிக்காக அது தேவை.
අපි ආණ්ඩුවක් හැටියට ඒ වැඩේ කරනවා.
நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில் அது செய்கின்றோம்.
අපිට අවශ්‍යයි සමාදානය.
எங்களுக்கு அமைதி தேவை.
ඉතිහාසයේ ජීවත් වෙන එකෙන් අපි මිදෙන්න ඕන.
வரலாற்றில் வாழ்வதிலிருந்து நாங்கள் மீள் வேணும்.
ඉතිහාසයේ වේදනාවෙන් අපි මිදෙන්න ඕන.
வரலாற்றில் இருந்து வருகின்ற வேதனையிலிருந்து நாங்கள் விலகணும்.
අමීර ඉතිහාසය
இவ்வாறாக அனுரகுமார திசாநாயக் அவர்கள் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஒரு சந்திப்பிலே மக்களிடம் என்ன கூறுகின்றார் என்றால், தெளிவாக கூறுகின்றார். அதாவது காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பான வேதனை என்ன என்பதை நாங்கள் உணர்வோம். எங்களுக்கும் பல சகோதரர்கள் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள், எங்களுடைய தோழர்கள் பலர் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அந்த வேதனை என்ன என்று நாங்கள் உணர்வோம். ஆனால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்பதை நாங்கள் கண்டுபிடித்து உங்களிடம் சொல்கின்றோம். அதன் அர்த்தம் நாங்கள் காணாமலாக்கியவர்களுக்கு தண்டனையை வழங்குவதோ அல்லது பழி வாங்குவதற்கோ அல்ல என்று தெளிவாக குறிப்பிடுகின்றார். எனவே அரசாங்கம் என்ன சொல்கின்றது என்றால், உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் இராணுவத்திடம் கையளித்திருக்கின்றீர்கள், இலங்கை அரசிடம் கையளித்திருக்கின்றீர்கள், அவர்கள் அவர்களை காணாமலாக்கி இருக்கின்றார்கள், அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை நாங்கள் சொல்லுவோம், ஆனால் அவர்களுக்கு தண்டனை வழங்க மாட்டோம் என்பதை என்பிபியினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திட்ட தெளிவாக மக்களுக்கு கூறியிருக்கின்றார். எனவே தண்டனை வழங்க மாட்டோம் என்று கூறிவிட்டு நீதி கேட்கின்ற ஒரு இடத்தில் என்பிபியினருக்கு என்ன வேலை இருக்க முடியும்? எனவே காணாமல் ஆக்கப்பட்டோருடைய நீண்டகால போராட்டம், நீதி கேட்கின்ற விடயம் தொடர்பாக என்பிபியினர் என்ன நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள் என்பதை அனுரகுமார் அவர்கள் தெளிவாக கூறியிருக்கின்றார். இதன் பிற்பாடு நாங்கள் என்ன விடயங்களை இங்கே எதிர்பார்க்க முடியும்?